ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வர்க்கம் பட்டோர் சேனல் இதனால் வந்து வர்க்கம் வந்து ஒரு ரீல் இருக்கட்டும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே ஃபோர்டீன் இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுப்பூனோட ரேட் பார்த்துருவாங்க கீழே புரத்தில் ஒரு கிலோ நாட்டுப்பூன்ட்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து இன்னைக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ரைஸ் கிளிக் பண்ணிக்கோங்க